என் அன்பு பிள்ளையே, நம்பிக்கையின்றி மனம் ஒப்பாமல் நீ செய்யும் செயல் எதுவாகினும் அது நிறைவேறுவது கடினம். தொடர் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நீ நம்ப மறுக்கிறாய். ஆனால் அதற்காக நீ செய்யும் செயல்களையே நம்பாமல் செய்தால் எப்படி குழந்தையே? எனது பிள்ளைகளை என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாதே. உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்ற சொல்கின்றேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் நிழலாக என்றும் உனக்காக நான் இருக்கின்றேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. சகல சௌபாகியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். என்னுடைய வார்த்தைகளை சிந்தனையில் வைத்துக்கொண்டு முகமலர்ச்சியோடு வாழ்க்கையை ஆரம்பித்துக்கொள். உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரக்கூடிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி தருவேன். அதுவரை பொறுமை, நம்பிக்கையோடு கோபம் தவிர்த்து நில். உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியோடு இருக்கும். இன்று உன் துன்பங்களை நானே பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியை உனக்கு அளிக்க உன் வீட்டிற்கே வருகின்றேன். கலங்காதே. உன் லட்சியங்களில் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். நான் துணை இருப்பேன். மருந்து போட தயாராக இருப்பவரை விட்டுவிட்டு காயப்படுத்தும் நபருக்காக காத்திருக்க வைப்பது தான் இந்த வாழ்க்கை. பெருந்தன்மை என்பது ஒரு மனிதனின் ஏமாளித்தனமல்ல. அதுவே மனித இனத்தின் தெய்வீகத்தை வெளிப்படுத்தும் அட்சயம். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், சிவனே கதியென இரு. நான் இருக்கின்றேன். மரக்கிளையில் அமரும் பறவை கிளை உடைந்துவிடும் என அஞ்சுவதில்லை. ஏனெனில் அதன் நம்பிக்கை கிளையில் இல்லை, அதன் சிறகுகளில் உள்ளது. அதுபோலத்தான் வாழ்க்கையும். முதலில் உன்னை நம்பு. நல்லது செய்வதற்கு நல்லவனாகவும் ஞானியாகவும் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. மனிதனாக இருந்தாலே போதும் குழந்தையே. என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகின்றது. நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை ஆயிரம் தடங்களை காணும் விதையாய் உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்பாய் குழந்தையே. கலங்காதே. உனக்கு பிடித்த மாதிரி வழிபடு. நீ அறிந்ததை செய். எனக்கு எந்த வழிபாட்டு விதிமுறைகளும் இல்லை.
உன் உள்ளத்தில் என்னை அன்போடு நினை. உன் மனதுக்கு நெருக்கமானவனாக நான் இருப்பேன். ஒரு நாள் உனக்குரிய நாள் வரும். அந்த நாள் இந்த நாளாக கூட இருக்கலாம் குழந்தையே. நம்பிக்கையோடு இரு, நான் இருக்கின்றேன். மற்றவர் மனதை உடைக்கும் போது நினையுங்கள், நாளை நம் மனதையும் இருமடங்காக உடைக்க யாராவது வருவர் என்று. அன்பை மட்டும் தேடித்தான் பயணம் செய்கின்றேன். ஆனால் ஏன் எனக்கு அனுபவம் மட்டுமே தருகின்றாய் என நீ கேட்பது எனக்கு புரிகின்றது குழந்தையே. உனக்கும் எனக்கும் இடையே மட்டும் இந்த அன்பு இருக்கட்டும். நான் உனக்கு தரும் அனுபவம் இந்த கலியுக வாழ்விற்காக இருக்கட்டும். உன் கஷ்டத்திடமும் உன்னை கஷ்டப்படுத்துபவர்களிடமும் சொல், என்னுடன் என் saiappa இருக்கின்றார், எனக்கென்ன கவலை, அவர் பார்த்துக் கொள்வார் என்று. உன் நிலையை நான் அறிவேன் தங்கமே. உன்னை பற்றி எதுவும் தெரியாமல், உன் சூழ்நிலையை முழுவதும் அறியாமல் உன்னை பற்றி ஒருவர் விமர்சிக்கின்றார் என்றால் அவரிடம் புன்னகைத்துவிட்டு கடந்து செல் செல்லுமே. விமர்சனங்களுக்கு மதிப்பளிக்காதே. நல்லதோ கெட்டதோ நம் வாழ்க்கை நாம் தான் வாழப்போகின்றோம், மற்றவர்கள் அல்ல. உனது மிகப்பெரிய விருப்பம் நிறைவேற உள்ளது. நீ எங்கிருந்தாலும் நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். உனக்காக சிரிக்கும் உதடுகளை விட உனக்காக அழும் கண்களை நேசி. அதில் உப்பு இருக்கும். ஆனால் உண்மை எப்போதும் மாறாது. உடலை உயிர் வேண்டுமானால் ஏமாற்றலாம், ஆனால் உண்மையான அன்பு என்றுமே ஏமாறுவதில்லை. கலங்காதே குழந்தையே. உண்மையை வெகுநாள் மறக்க இயலாது. ஒரு நாள் வெளிப்படும் போது அவர்களின் பாவத்தின் பட்டியல் இரட்டிப்பாக இருக்கும். இதுவும் கடந்து போகும். கலங்காதே. ஒருவர் உன்னால் மனமுடைந்து அதை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் கொண்டு வந்து விடாதே. உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலம் மிகுந்தவை. விரட்டி விரட்டி தண்டிக்கக்கூடியவை. நீ அமைதியாக இரு. காரண காரியம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அனைத்தையும் நான் அறிவேன். நீ நினைத்ததை நடத்தி தருவேன். நம்பிக்கையோடு இரு. ஊரே பகையானாலும், உலகமே உன்னை வெறுத்தாலும், வினை வந்து சூழ்ந்தாலும், விஷமுண்ண தந்தாலும், நட்பே துரோகமாய் ஆனாலும், நடுமுதுகில் குத்தினாலும், எதை நீ பெற்றாலும் எதை நீ இழந்தாலும் இது இறுதியானது அல்ல என்று நம்பு. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இரு. வெற்றிக்கான சரியான பாதையை கண்டுபிடித்து விடுவாய். சோம்பேறிக்கு எல்லாமே கடினமாகத்தான் தோன்றும். ஊக்கமுள்ளவனுக்கு எல்லாமே எளிதாக தோன்றும். வெற்றியோ தோல்வியோ உன் பாதையை நீயே தேர்வு செய். வெற்றி கிடைத்தால் பெற்றுக்கொள், தோல்வி கிடைத்தால் கற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கைக்கு மூச்சு எவ்வளவு அவசியமோ அப்படியே தான் உழைப்பும் குழந்தையே. உன் மீது நம்பிக்கை இருந்தால் தோல்வி கூட உன்னை நெருங்க பயப்படும். எவ்வளவு சிறப்பாக குதிரை வண்டியை இழுத்தாலும் அதற்கு சாட்டையடி உண்டு. அதேபோல் எவ்வளவு சிறந்த மனிதனாக நீ இருந்தாலும் உனக்கும் விமர்சனங்கள் உண்டு. தேவையற்ற விமர்சனங்களை காது கொடுத்து கேட்காதே.
உன்னை பிறர் விமர்சிக்க ஆரம்பித்த போதே நீ வெற்றி பெற்று விட்டாய் என்று அர்த்தம். ஒரு அளவுக்கு மேல் யாரிடமும் இறங்கிப் போகாதே. பிறகு உன் மதிப்பு என்னவென்று உனக்கே தெரியாமல் போய்விடும். முடிவெடுப்பதற்கு முன் ஆயிரம் முறை வேண்டுமானாலும் சிந்தி. ஆனால் தொடங்கிய பின் ஆயிரம் தடைகள் வந்தாலும் பின்வாங்கக்கூடாது. உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டு வாழ வைக்க எப்போதும் உன் தந்தை நான் உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. உனக்கு வரும் துன்பங்களால் துவண்டு போகாதே. நடப்பவையெல்லாம் உன் நன்மைக்கே. நீ சகல வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். நீ என் அனுமதி கேட்டு தொடங்கும் ஒவ்வொரு நற்செயலிலும் என் மனப்பூர்வமான ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. என் முன் நின்று என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் இல்லையா என்று கேட்பாயல்லவா? உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளமாக இருக்கப் போகின்றது. வாழ்க்கையில் நீ கேட்ட மாற்றம் கிடைக்கும். உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். நீ நலமாகவும் வளமாகவும் வாழ்ந்து வாழ்வில் படிப்படியாக முன்னேறுவாய். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு பொறுப்பு நானே. கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பொறுத்திருந்து பார். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றுகின்றேன். எப்போது நீ வணங்கத் தொடங்கினாயோ அப்போதிலிருந்தே நீ வளரவும் தொடங்குகிறாய். உருக்குலைந்த உன் வாழ்விற்கு உயிர் கொடுத்து உருவம் கொடுத்து உனக்கென ஒரு அடையாளம் தந்து இவ்வுலகில் நீ பலருக்கு முன்னுதாரணமாக வாழும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையில் இனி நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். முன்னேற வேண்டும் என்று விரும்பினால் யாருடனும் சண்டை போடாதே. அதில் நேரம்தான் வீணாகின்றது. நாயிடம் கடிபடுவதை விட நாய்க்கு வழிவிடுவதே மேல். கலங்காதே குழந்தையே. என் தங்கமே, கவலையை யார் தந்தால் என்ன? புன்னகை நம்மிடம்தானே உள்ளது. சிரித்துக்கொண்டே துன்பத்தை துடைத்து தூக்கி எறி. தராசிற்கு நியாயமெல்லாம் தெரியாது குழந்தையே. எந்த பக்கம் கனம் இருக்கின்றதோ அந்த பக்கம் சாய்ந்துவிடும். அப்படித்தான் சில மனிதர்களும். உண்மைகளுக்கு கனம் அதிகம், காற்றில் பரவாது. பொய்களுக்கு கனம் குறைவு, காற்றில் எளிதாக பரவிவிடும். உங்களை உண்மையாய் நேசிக்கும் ஒரு நபரை நீங்கள் ஏமாற்றுவதால் நீங்கள் ஒன்றும் அறிவாளி என்று அர்த்தமல்ல. நீங்கள் ஏமாற்றுவது தெரிந்தும் உங்களை உண்மையாய் நேசிப்பவர்களே அறிவாளி. அதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். என் பிள்ளைகள் யாரையும் ஏமாற்றி பிழைக்க மாட்டார்கள். கனவுகள் யாவும் தொலைந்து போய்விடவில்லை, தூரத்தில் இருக்கின்றது. அவ்வளவுதான். தேடுங்கள், எளிதாக கிடைத்துவிடும். ஒவ்வொரு அனுபவமும் கற்றுக்கொள்ளவும் வளரவும் ஒரு வாய்ப்பு குழந்தையே. கஷ்டத்தில் கை கொடுக்கும் ஒவ்வொருவரும் கடவுளுக்கு நிகரானவர்கள்தான். உன் பின்னால் நிற்கின்ற எல்லோருமே உன்னை நேசிக்கின்றவர்கள் என்று நினைத்து விடாதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகின்றார்கள் என்று உனக்கு தெரியாது. விழிப்புடன் இரு குழந்தையே. அளவில்லாத அன்புதான் அதிகப்படியான வலிகளுக்கு காரணமாக அமைகின்றது. எதுவும் அளவாக இருந்தால் அனைத்தும் நன்மையே. தவிப்பதை விட தவிர்ப்பது நல்லது. அது எதுவாயினும் சரி. காயங்கள் குணமாக காலம் காத்திரு. கனவுகள் நினைவாக காயம் பொறுத்திரு. துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் எல்லாம் வெற்றித்தான் குழந்தையே. எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். நிம்மதியையும் ஆனந்தத்தையும் வெளியில் தேடாதே. அதை நான் உன்னுள்ளேயே வைத்துள்ளேன். தேடிப்பார், எளிதாக கிடைக்கும். இந்த உலகத்தில் தன் பலம் தனக்கே தெரியாமல் போனால் பிச்சைத்தான் எடுக்க வேண்டும் என்று யானை நமக்கு சொல்லும் உதாரணம். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள். இங்கும் அங்குமாக நுனிப்பில் மேயாதீர்கள். லட்சியம் ஒன்றை தேர்ந்தெடுத்து அதில் முழு மூச்சாக ஈடுபடுங்கள். வெற்றி உங்களுடையதே. தவறை மறந்து விடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. ஆனால் துரோகத்தை மன்னிக்கவே கூடாது, ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை குழந்தையே. வலிகளை தாங்க நினைக்காதே, வலித்துக் கொண்டே தான் இருக்கும். வழக்கம் போல் என்னை மனதில் நினைத்து வலிகளை தாண்ட நினை. நல்ல வழியை நான் பிறக்க செய்வேன். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. தீமை என்றாலும் நன்மை என்றாலும் அது நம் செயலில்தான் உள்ளது. போலியாக பேசும் அதிக வார்த்தைகளை விட பேசாமல் இருக்க மௌனம் அழகானது குழந்தையே. நீ விரும்புவதை செய்வதில் உன் சுதந்திரம் அடங்கியுள்ளது. நீ செய்வதை விரும்புவதில் உன் மகிழ்ச்சி அடங்கியுள்ளது. வார்த்தைகள் சாவியை போன்றது. நீங்கள் சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தினால் எத்தகைய இதயத்தையும் திறக்க முடியும். அதுவே தவறான சாவியை தேர்ந்தெடுத்தால் எத்தகைய இதயமானாலும் திறக்கவே இயலாது. இங்கு சாவி அன்பை குறிக்கும் குழந்தையே. வாழ்க்கையில் கெட்டது எப்பொழுதுமே இலவசமாக கிடைத்திடும். ஆனால் நல்லது எப்பொழுதும் சற்று போராடிதான் கிடைக்கும். உன் வாழ்க்கை உன் கையில். எதையும் விட்டுவிடாதே. அனைத்தையும் கற்றுக்கொள். நம்பிக்கை உன் மீது இருக்கும் வரை உன்னை யாராலும் தடுக்க முடியாது. நியாயமான கோபங்கள் தனக்குள் அடக்கப்படும் போது அங்கே நீதி கேட்பவன் இறைவன். என் வைரமே, உன் தேவைகளைப் பற்றி அதிகம் யோசிக்காதே. சரியான நேரத்தில் உனக்கானது உன்னை தேடி வரும். உனக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும் குழந்தையே. கலங்காமல் இரு. என்னையே நினைத்து என் நாமத்தை உச்சரிக்கும் என் பிள்ளைகளின் கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு. அனுபவம் அளித்த பாடங்களை மறந்து விடாதே.
நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் நீ இன்பமாக இருப்பாய். இனி அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க கவலையே? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.